இன்றைக்கி நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. விலைவாசி பிரச்சனை, பெட்ரோல் டீசல் உயர்வு பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு தேவையான ஜிஎஸ்டி நிதி கொடுக்காம இருக்கிறது, கல்விக்கான நிதியை கொடுக்காம இருப்பது, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான நிதியை கொடுக்காம இருக்குது, மும்மொழி கொள்கைன்னு சொல்லி இந்தியை கொண்டாந்து திணிக்குது. இப்படி எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நாம் ஏன் பேச வேண்டும்? தொகுதி எல்லை சீரமைப்பை வந்து இதை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் டீலிமிட்டேஷன் கமிஷன். தொகுதி எல்லை மறுசீரமைப்பு ஆணையம் என்று தமிழில் சொல்லுவாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு, தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்பு. எனவே இதை வந்து நிர்ணயம் பண்ணுறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். இதில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி தலைமையில் இந்திய நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரிகளில் ஒருவர் அல்லது அவரால் நியமிக்கப்படுகிறவர், ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் கொண்ட குழுவாக தான் இந்த அமைப்பு இருக்கும். இந்த டீலிமிட்டேஷன் கமிஷனுடைய பணி என்னன்னா, சட்டமன்ற தொகுதியினுடைய எல்லைகள் எப்படி இருக்கணும், ஐந்து லட்சத்திலிருந்து ஏழு லட்சத்துக்குள்ள மக்கள் பிரதிநிதிகளாக கொண்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதி அமையணும், இப்படிங்கிறதையெல்லாம் வரைமுறை செய்வது தான் அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மக்கள் தொகை அடிப்படையில் ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டு முதல் டீலிமிட்டேஷன் கமிஷனை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசேகர் ஐயர் தலைமையில் முத முதல்ல உருவாக்கினாங்க. அன்னைக்கு விடுதலை இந்தியாவில் தமிழ்நாடுன்ற ஒரு மாநிலம் கிடையாது, சென்னை மாகாணம், அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சின்னு இருந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஒடிசாவினுடைய வடபகுதி, லட்சத்தீவில் சில பகுதிகள், இதையெல்லாம் சேர்ந்தது தான் சென்னை மாகாணமாக ஒரு பெரிய நிலப்பரப்பாக இருந்துச்சு. இந்த சென்னை மாகாணத்திற்கு அன்னைக்கு எழுபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்து அன்னைக்கு எண்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. இந்திய விடுதலை இந்தியாவில் இரண்டாவது பெரிய ஒரு மாகாணமாக இருந்தது சென்னை தான். அதனால தான் அரசியல் வட்டாரத்தில் மிக முக்கிய பங்கை வந்து சுதந்திர இந்தியாவிலும் சரி அல்லது அதற்கு முன்பு காலத்திலும் சரி தமிழ்நாடு சென்னை மாகாணம் ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருந்தது. இப்படி எழுபத்தி ஐந்து இடங்களை கொண்டிருந்த சென்னை மாகாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட பிறகு யார் யார் எந்தெந்த மொழிகள் பேசுகிறார்களோ அவரவர் மாநிலம் தனித்தனியாக பிரிக்கப்பட்டது. தெலுங்கு பேசுகிறவங்க ஆந்திரா, கன்னடம் பேசுகிறவங்க கர்நாடகா, மலையாளம் பேசுகிறவங்க கேரளா, தமிழ் பேசக்கூடியவங்க தமிழ்நாடு அப்படின்னு பிரிக்கப்பட்ட பிறகு தனியாக இதற்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பத்தோரு பேர் என நிர்ணயம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு அன்னைக்கு கிடைச்ச நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. இது மறுபடியும் குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கும்போது அன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் இது இறுதியாக எழுபத்தி ஆறில் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினராக நிர்ணயம் செய்தாங்க. அன்றைக்கு முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்றம் நிர்ணயம் உறுப்பினர்கள் நிர்ணயம் செய்யப்பட்டது தான் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தொகுதி எல்லை சீரமைப்பு வரும்போது தமிழ்நாட்டிலிருந்து தென்னகத்திலிருந்து எதிர்வினை ஆற்றிய பிறகு அன்றைக்கு இருந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் இந்த எல்லை சீரமைப்பு இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு ஒத்தி வைப்பதாக நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து எண்ணிக்கையை ஃப்ரீஸ் பண்ணாங்க. ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் மூலிமா ஆர்டிக்கல் எயிட்டி டூ படி மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதியில் சீரமைக்கின்ற பணியை வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு ஒத்தி வைப்பதாக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததன் அடிப்படையில் அன்றைக்கு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினராக தமிழ்நாடு பாதுகாக்கப்பட்டது. பிறகு மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்த பிரச்சனை ஏற்பட்ட போது தொகுதி எல்லை சீரமைக்கப்பட வேண்டும், அந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் முடிவுற்ற பிறகு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இதற்கான படி தொடங்கிய போது அப்பொழுதும் தென்னகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் இதற்கான எதிர்வினை ஆற்றிய காரணத்தினால், குறிப்பாக மக்கள் தொகை கட்டுப்படுத்திய காரணத்தினால் அன்றைக்கு பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் எண்பத்தி நான்காவது அரசியல் சாசன திருத்த மசோதாவை கொண்டு வந்து இந்த எல்லை சீரமைப்பை அடுத்த இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு ஒத்திவைக்கின்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார். அதுதான் இப்போது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தாறாம் ஆண்டு இவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு கால நேரம் நெருங்கி இருக்கிறது.